சந்தோஷம். நெறைய பரிணாமங்கள எடுத்திருக்கீங்க திரைத்துறையில. உங்களுடைய அடுத்த கட்ட பயணம், அது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? நாங்க எதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம்?
திரைப்படங்கள்ல அடுத்த படத்துக்கான விவாதம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது நானும் குடும்பஸ்தன் இயக்குனர் ராஜேஷ் அவர்களும் ரெண்டாவது படத்துக்கான விவாதம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ஓ!
கிட்டத்தட்ட கதையை ஒரு அளவுக்கு உருவாக்கியிருக்கோம். அடுத்து நடிகனா என்னுடைய வேலைகள், படங்கள் தொடர்ச்சியா நடிக்கிறது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வருடம் என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து நான் எழுதி என்னுடைய நண்பர்கள் இயக்க போற படங்கள் ஒரு 2-3 படம் அடுத்த ஆண்டு படப்பிடிப்புக்கு ரெடியா இருக்கு. அந்த 3 படங்களும் அடுத்த ஆண்டு படப்பிடிப்பு முடிக்கணும்.
ஓகே.
அதுக்கு அடுத்து ராஜேஷ் நானும் பண்ண போற படம்.
ஓ!
மொத்தம் ஒரு 4 திரைப்படங்களுக்கான வேலைகள் ரைட்டரா எனக்கு இருக்கு. நக்கலைட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க இதுல கொஞ்சம் தீவிரமா ஈடுபடுறதுனால Nakkalites வீடியோவுக்கு நேரடியா எங்களால இப்போ ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா எனக்கு அதுவே ஒரு மனக்குறையாவும் இருக்கு. அது என்ன சொல்றது, நமக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரியான ஒரு ரொம்ப ரொம்ப காலம் நம்ம வீட்டுக்கு போகாம இருக்கோங்கிற ஒரு உணர்வு இருக்கு.
ஆமா. போகாம.
<laughs> அதனால ஏதாவது ஒரு வெப் சீரிஸ் அதுல திரும்ப பண்ணணும், அதுக்கு எழுதணும் முதல்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால நான் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அப்படி ஏதோ ஒரு 1ஓ 2ஓ வெப் சீரிஸ் எழுதணும்னு யோசிச்சுட்டு.
கண்டிப்பா எழுதுங்க. கண்டிப்பா காத்து கொண்டிருக்கிறோம் உங்களோட எழுத்து எங்களை வந்து சேரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது என்னன்னா, இப்ப நீங்க திரைத்துறைக்கு போயிட்டாலும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உங்களை ஏற்றி உட்கார வைத்த அந்த யூடியூப் சேனலை இன்னும் நீங்க மறக்காம அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா அதுலதான் உங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய அநேக சப்ஸ்கிரைபர்ஸ் அதுக்குள்ளதான் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் செய்யணும்னு நினைக்கிற உங்களுடைய பரந்த மனதிற்கு உண்மையிலே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு தான் சொல்லணும்.
பரந்த மனதுங்கிறது இல்ல, அது திரும்ப நம்ம என்னுடைய நமக்கு நெருக்கமான நண்பர்களை ரொம்ப நாள் பார்க்காம இருந்தா நமக்கு ஒரு ஏக்கம் உண்டாயிருது இல்லையா? அப்படிதான் அதை சொல்லுவேன்.
ஆமா, ஆமா, ஆமா. அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட கூட இந்த நடிச்ச நடிகர்கள், இந்த யூடியூப் சேனல்ல நடிச்சவங்க இன்னைக்கு நிறைய பேர் பிரபலமாயிட்டு திரைத்துறைக்கு வெளியில வந்துட்டாங்க. சோ அதை பார்க்கும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அந்த உணர்வு எப்படி?
அவங்களுடைய திறமைக்கு அவங்க அந்த அவங்க அடைஞ்சிருக்கிற இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒண்ணு. ஏன்னா அவங்க இங்க யூடியூப்ல நடிக்கும் போதே எனக்கு தெரியும், இந்த திறமைக்கு இவங்க சீக்கிரம் அங்க போகணும் அப்படின்னு.
ஓகே. வந்துருவாங்க.
அதே போல அவங்க வந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நக்கலைட்ஸ்ல அவங்க ஒரு ஒரு ஒழுக்கத்தோடையும் ஒரு ஈடுபாட்டோடையும் அவங்க வேலை செஞ்சு, ஏன்னா நக்கலைட்ஸ்ங்கிறது வெறுமனே ஒரு வீடியோ எடுக்கிற இடம் மட்டும் இல்ல, அது ஒரு பயிற்சி களம் மாதிரி தான்.
ம்.
அங்க ஒவ்வொரு நாளும் நீங்க ட்ரெயின் ஆவீங்க.
கண்டிப்பா.
அதனால ஒரு படப்பிடிப்பு எப்படி நடக்குமோ, சினிமா படப்பிடிப்பு எப்படி நடக்குமோ அதே போலதான் இங்கேயும்.
நிச்சயமா, நிச்சயமா.
காலையில 6 மணிக்கு எல்லாருமே ஒன்று கூடணும், சேர்ந்து வேலை செய்யணும், சாப்பிடணும்.
ஆமா.
இப்படி இரவு பகல் இருக்காது. இப்ப இது எல்லாம் அந்த இங்கே அவங்க எடுத்துக்கிட்ட அந்த பயிற்சி தான் சினிமால இன்னைக்கு அவங்க நிக்கிறதுக்கும் அங்க பேர் வாங்குறதுக்கும் பயன்பட்டு இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த வகையில நம்ம இங்க உருவாக்குன ஒரு இடம் பயன்பட்டு இருக்குங்கிறது பெரிய மகிழ்ச்சி.
இந்த மேடை. உண்மையிலே நம்ம வளர்த்த பிள்ளைங்களை இன்னைக்கு நம்ம மேல பார்க்கும்பொழுது உண்மையிலே அது ஒரு ஒரு பெற்றவர்களுக்கு எப்படி தன்னுடைய பிள்ளைகள் வளர்வதையும் பெருமை அடைவதையும் பார்க்கிறோமோ அந்த உணர்வு தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு நிறைய பேரை நாங்க பார்க்க முடியுது. ஒருத்தர் வரும்போதே இவர் இந்த சீரீஸ்ல நடிச்சவர் தானே, அவர் அந்த சீரீஸ், ஏன்னா அந்த அளவுக்கு ஐக்கியமாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நடிகர்கள் உங்களுடைய பட்டறையில வளர்த்திருக்கீங்க. அதற்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றிகள். இதுவரை மிகவும் சுவாரஸ்யமா பொறுமையா எங்களுக்கு உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய அநேக பகிர்வுகளையும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க. Thinai America சார்பாகவும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அநேக அன்பு நெஞ்சங்களின் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியின் குரலாகவே எங்களுக்கு கேட்க வேண்டும். சூதானமா இருங்க தோழரே. வாழ்த்துக்கள், நன்றிகள். இப்போ இந்த நிகழ்ச்சியின் நன்றி.
நன்றி. அதே போல திணை அமைப்போடு கடந்த சில ஆண்டுகளாக நானும் இதற்கு முன்பும் திணை அமைப்பு நடத்திய நிகழ்வுல பங்கேற்றிருக்கோம்.
கருத்து.
Nakkalitesல இருந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே பங்கேற்றிருக்கிறோம்.
ஆமா.
ஸோ அந்த வகையில திணை அமைப்போடு இந்த உறவு தொடர்வது உள்ளபடியே எனக்கு மிக மிக மகிழ்ச்சியான. அடுத்தது இந்த இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று இருக்கக்கூடிய அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று இதை பார்த்து கொண்டிருப்ப அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும், குறிப்பா திருக்குறளை மிக சிறப்பா சொன்ன பிள்ளைகளுக்கும், பறை இசைத்த தோழருக்கும், என்னை இப்போது நேர்காணல் செய்து கொண்டிருக்கிற உங்களுக்கும், எல்லாருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுல முதல் குழந்தை ஒரு திருக்குறள் சொன்னாங்க, தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு.
நன்றி.
அதுல அவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்க. அந்த விளக்கத்தை நான் லேசா கொஞ்சம் திருத்தலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்க ஒரு துறையில புகழோடு தோன்றணும், அப்படி இல்லைன்னா நீங்க அந்த துறையில ஈடுபடாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற வகையில அதுக்கு பொருள் சொன்னாங்க. இது நீண்ட காலமாகவே எனக்கு மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விளக்கம் தான் இந்த குறள் பற்றிய விளக்கம். எனக்கு சிறு வயதுல சொல்லிக் கொடுக்கும் போது அது எப்படி ஒருவர் தோன்றும் போதே புகழோடு தோன்ற முடியும்? தோன்றிய பிறகுதானே புகழ் கிடைக்கும். இதுவரை தோன்றாத ஒரு மனிதர் இல்லையா?
ஆமா, ஆமா,
புகழை ஈட்டிக்கிட்டு எப்படி ஒரு மனிதர் தோன்ற முடியும்? அப்படி இல்ல.
அந்த தோன்றலே புகழை ஈட்டுவதற்காகத்தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும்.
அதுக்காக தான் தோன்றேன். இப்போ ஒரு நடிகனா நான் தோன்றிய பிறகுதான் எனக்கு புகழ். புகழ் வந்த பிறகுதான் நான் நடிகனாவே தோன்றுவேன்.
ம்.
நாம அப்படி இருக்க முடியாது. ஆனா அது என்ன அப்படின்னா, அந்த குறளை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ எந்த துறையா வேணா இருக்கலாம்.
ஓகே.
நீங்க தோன்றுகிற கணமும் உங்களுக்கு புகழ் வந்து சேருகிற கணமும் ஒரே கணமா அமைஞ்சிடும்.
ஓகே.
அந்த அளவுக்கு அமையணும்னா நீங்க அதுக்கான தீவிரமான பயிற்சியில இருக்கணும், நேர்மையான பயிற்சியில இருக்கணும்.
பயிற்சி.
அந்த அளவுக்கு நீங்க ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் தோன்றுகிற அதே நேரமும் அதே கணத்துல உங்களுக்கு புகழும் வந்து சேர்ந்துரும்.
உண்மை, உண்மை.
ஏன்னா நீங்க அப்படி ஒரு உயர்ந்த ஒரு தன்மையில தோன்றுவீங்க.
கண்டிப்பா.
இப்படித்தான் நான் அந்த குறளை பொருளல் கொள்றேன். அப்போதான் நீங்க தோன்றுகிற கணமும் புகழ் வந்து சேருகிற கணமும் ஒன்றாக அமையுங்கிற அளவுக்கு நீங்க உங்க திறமையை வளர்த்திக்கிட்டு நீங்க தோன்றணும்.
ஓகே. நல்லது.
அப்போதான் தோன்றி புகழோடு தோன்றுதல், புகழோடு தோன்றுதல்ங்கிறது அப்போதான் நடக்கும். அதுக்கு மிக நேர்மையான கடுமையான ஒரு பயிற்சி உழைப்பு தேவை.
சிறப்பு. உழைப்பு.
அப்படியாக இந்த குறளை பொருள் கொள்ளணும். பிராக்டிக்கலா அது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க.
ஏதாவது கூடுதலா ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சிறப்பு, சிறப்பு. ஏன்னா உண்மைதானே. அதனால அதுல ஒன்றும் குறையில்ல. ரொம்ப சிறப்பு. உங்களோட அனுபவங்களும் இல்லாம எங்களுடைய அனுபவத்தையும் சேர்த்து நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்புண்ணா. வாழ்த்துக்கள்.